பச்சரிசி எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேங்க. 4 மணி நேரம் ஊறினா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இதில் தான் நம்ம வத்தல் போட போகிறோம். கூழ் எதுவும் காய்ச்ச வேண்டாம், அரைச்சிட்டு நம்ம வத்தல் போடலாம். வெயில் தேவையில்லைங்க. கீழே இருந்தால் ஒரு 3 நாளில் காஞ்சி வந்துடும். மேலே காயுதுன்னா ஒரே நாளில் காயும். இப்போ இதை நான் வந்து கிரைண்டரில் போட்டு தான் அரைக்க போகிறேன்.
கிரைண்டரில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மையாக அரைச்ச பிறகு நம்ம பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்களா, மாவை அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம அரைச்சிட்டோம். இதில் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன், சீரகம் போட்டிருக்கேன், பெருங்காயம் போட்டிருக்கேன். உப்பு தேவையில்லை. உப்பு நம்ம ஏற்கனவே போட்டு அரைச்சதால் உப்பு தேவையில்லை. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க. அதை வந்து ரெண்டே மிளகாவை வந்து மிக்சியில் 1 2 அரைச்சி அந்த சில்லி ஃப்ளேக்ஸை சேர்த்துருக்கேன். சீரகம், பெருங்காயம், உப்பு நம்ம சேர்த்தா போல் அரைச்சிட்டோம் இல்லைங்களா, அதனால் உப்பு தேவையில்லை. நான் இட்லி கொப்பரையை கொதிக்க வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளான மெத்தட் வத்தல் தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இட்லி கொப்பரை எடுத்திருக்கேன். இது என்ன தெரியுங்களா, இங்கே கொஞ்சம் இதுவாக வந்து இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்குது. குழிவாக இருந்ததுன்னா கொஞ்சம் உங்களுக்கு அது வேண்டாம், ஃப்ளாட்டாக இருக்கா மாதிரி எடுத்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லைட்டாக ஃப்ளாட் இருக்கு இல்லைங்களா, அது போதும். இப்போ இதில் நம்ம வந்து இந்த எடுத்து வச்ச மாவை ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. எல்லா பாத்திரத்துலேயும், இட்லி பாத்திரத்துலேயும் எண்ணெய் தடவிக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக எண்ணெய் இது காய்ச்ச வேண்டாம், கூழ் காய்ச்ச வேண்டாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெயெல்லாம் இந்த தட்டில் ஊற்றிக்கிறேன். எல்லா இடம் நமக்கு ஊற்றியாச்சு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இதெல்லாம் ஊற்றுனது எல்லாத்தையுமே நம்ம வேக வச்சு எடுக்கலாம். வெந்த பதம் எதுனா கண்ணாடி பதம். இங்கே பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு தட்டு மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே தான் இதை வச்சுருக்கேன். இப்போ இது வேகட்டும் பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த தட்டில் கூட நான் எண்ணெய் தடவியிருக்கேன். சும்மா ஜஸ்ட்டு ஒரு கரண்டி எடுத்துகிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க இப்படி. அதே மாதிரி இதுலேயும் நான் முதல்ல ஊற்றிடுறேன், அதுக்கப்புறம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதில் 2 கரண்டி ஊற்றிருக்கேன், அதில் ஒரு கரண்டி, ஒரு இதுக்கு வந்து 2 கரண்டி தேவைப்படுது போல இருக்குது.
1.5 கரண்டி ஊற்றுறேங்க. பார்ப்போம். இது ஃபுல்லாக வந்து அந்த வட்டமாக கிடைக்கும் நமக்கு. இது தட்டு இட்லி பிளேட்டு தான். இப்போ இது இப்படி இருக்கட்டும். அந்த இட்லி கொப்பரையில் இருக்கிறது வெந்தது பிறகு இதை மாற்றிக்கலாம். பாருங்கள், இது வெந்ததுன்னா இந்த மாதிரி ஒட்டாது. கண்ணாடி பதத்துக்கு இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். ஆறின பிறகு மெதுவாக எடுத்து ஒரு பேப்பர்லேயோ பிளாஸ்டிக் ஷீட்லேயோ நீங்கள் வெயிலில் காய வைக்கான காய வச்சுக்கோங்க. இல்லாட்டினா இதில் வந்து உங்களுக்கு ஷீட்டு வச்சு பிளாஸ்டிக் ஷீட்டோ இல்லை வந்து அந்த ஒரு ஜரிகை பை மாதிரி கோணி பை வருது இல்லைங்களா, அதுலேயோ இல்லை பிளேட்லேயோ போட்டு நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு எடுத்து காமிக்கிறேன். இது பாருங்கள், ஒவ்வொன்றா நம்ம எடுத்துடலாம். எடுத்த பீஸ் பாருங்கள். இதை பிளேட்டில் நான் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இட்லி மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. காய வச்சுட்டு நான் உங்களுக்கு வறுத்து காமிக்கிறேன். ஆற விட்டு எடுங்க, அப்போ தான் அந்த ஷேப் நமக்கு கிடைக்கும். எண்ணெய் தடவனால நமக்கு ஈஸியாக வந்துடுச்சு. இதை இட்லி வடான்னு சொல்லுவாங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு எல்லாத்தையுமே தனித்தனியாக போடுங்க. அடிக்கிற வெயிலுக்கு அவ்வளோ சீக்கிரம் காஞ்சிடுங்க. நிழலில் ஃப்ளாட்டில் இருக்கவங்களுக்கு ஏற்ற வத்தல் இது. அப்படியே ஃபேன்லேயே விட்டுட்டிங்கன்னா போதும். ஒரு 3 நாள் விட்டிங்கன்னா போதும், ஈஸியாக காஞ்சி வந்துடும். அதனால தான் நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஊற்றுறது முதற்கொண்டு எல்லாத்தையுமே காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது இதுவும் வெந்து எடுத்தாச்சு. ஒரு 15 மினிட்ஸில் நம்ம வத்தல் செஞ்சு முடிச்சிடலாம். இதை நான் காய வச்சுட்டு காமிக்கிறேன். இதெல்லாமே வந்து ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம எடுத்துக்கலாம். எடுக்கும்போது சுத்து இலமாக கத்தியை வச்சோ இல்லை ஷார்ப்பான ஏதாவது ஒரு இதை வச்சோ நம்ம இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துடலாங்க. இந்த பக்கம் இட்லி வடகமும் ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி சுற்றி வர முதல் வந்து நல்லா ஸ்பூனாலேயோ இதாலேயோ நல்லா இது பண்ணிக்கோங்க. அப்புறம் மெதுவாக எடுத்துடலாம். நான் இதெல்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பரான இட்லி வடாமும் ரெடி பண்ணிட்டோம். இந்த பக்கம் பெரிய வடாமும் ரெடி பண்ணிட்டோம். இது எல்லாத்தையுமே நீங்கள் நிழலாட இப்படி ஃபேன் காற்றுக்கிட்டு விடுங்க. வெயில் வேணும்னா வெயிலில் மாடியில் கொண்டு போய் வச்சிங்கன்னா ஒரே நாளில் காஞ்சி எடுத்துரும். இப்போ இதை நான் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காஞ்ச பிறகு காமிக்கிறேன்.
நம்ம இட்லி வடகம் போட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் காஞ்சி வந்துருச்சு. இன்னும் கூட ஒரு 2 நாள் காயலாம். இது கொஞ்சம் இதுவாக இருக்குது. இதெல்லாம் நல்லா காஞ்சி வந்துருக்கு. காஞ்ச வத்தல் வரைக்கும் நான் உங்களுக்கு பொரித்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கண்ணாடி பதம் மாதிரி நல்லா காஞ்சி வந்துருச்சு. இதெல்லாம் மெல்லிசாக எது இருக்கோ அந்த காஞ்ச வத்தலை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பொரித்து காமிக்கிறேன். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையான சுவையில் இருக்கும். ஈஸியாக நம்ம இட்லி பாத்திரத்தில் ஊற்றி இந்த இட்லி வடகம் பண்ணிடலாம். இதெல்லாம் காஞ்சிருக்கு. நான் இப்போது எண்ணெய் காய வச்சுருக்கேன். இந்த வத்தலை நான் பொரித்து காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வத்தல். இந்த மாதிரி நமக்கு சல சல சலன்னு நல்லா டொம்முன்னு சவுண்டு கேட்கணும். அந்த அளவு காய வச்சு எடுக்கணும். இது நான் ஒரு 4 நாளாக காய வச்சேன். ஏன்னா கத்திரிக்காய் வந்து ரொம்ப திக்காக இருந்தது. நான் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதுதான் இப்படி இருக்குது. இப்போ எண்ணெய் காயட்டும், நம்ம இந்த வத்தலை பொரிச்சு எடுத்துடலாம். 1 கப் மாவுக்கு உங்களுக்கு 40 வத்தல் இதோட சேர்த்து சொல்கிறேன். இது தட்டு இட்லியில் ஊற்றுறது, இது இட்லி கொப்பரையில் நான் இட்லி மினி இட்லியில் ஊற்றுனது. இப்போ எண்ணெய் காஞ்சிடுத்து நம்ம அப்பளத்தை பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா இந்த பக்கம் அழுத்தம் கொடுத்துருக்கேன். நல்லா பெருசாகவே உங்களுக்கு பொரிஞ்சு வரும். அவ்வளோதான், அரிசி அப்பளம் பொரிச்சாச்சு. சின்ன அப்பளத்தையே போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா அழுத்தி கொடுங்க, அதுவும் நல்லா பொரிஞ்சு வந்துடும். இட்லி வடகமும் பாருங்கள் நல்லா பொரியுது. இப்போ நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான இட்லி வடகமும் ரெடி ஆகிடுது. நல்லா சாப்பிட வந்து நல்லா முறுமுறுன்னு இருக்குங்க. இதுவும் அதே மாதிரி தான் நல்லா முறுமுறுன்னு இருக்குது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணக்கூடிய இட்லி வடகம். நமக்கு பாத்திரம் எதுவும் தேவைப்படாது, பிளாஸ்டிக் ஷீட்டும் தேவைப்படாது. மினி இட்லி பாத்திரம் இருந்தால் போதும். ஒரு அருமையான இட்லி வடகம் தயார் பண்ணிக்கலாம். அப்புறம் தட்டு இட்லி இருந்தால் அதுலேயும் தயார் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மூடிங்க, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.